தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெரிய தொழிலதிபர் போய் என்ன பண்ணுறாரு, ஹாங்காங்கில் ஒரு ஒரு மிகப்பெரிய மல்டி ஸ்டோரி பில்டிங் வாங்குறாரு. இவர் ஃபுல் பில்டிங்க்கும் மிரர் கண்ணாடி வச்சு கட்டிட்டார். நீ கட்டியிருக்கும் அந்த வானுயர்ந்த கட்டிடத்தின் கண்ணாடிகளை மாற்று. பதினெட்டு மாடி கட்டடம் கட்டிட்டாங்க, ஒரு ஆள் கூட வாடகைக்கு வரல. கிட்டத்தட்ட நானூற்றி சில்லறை கோடி. ஈசானிய மூலை என்று சொல்கிற வடகிழக்கு மூலை என்ன இருக்குன்னு போய் பாரு, நீயே வந்து வருத்தப்படுவாயின்னுச்சு. வணக்கம். GV Communication சார்பாக மிக ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இந்த பதிவு வந்து பல பேரோட வீட்டில் கூட பிரச்சனைகளை சால்வ் பண்ணும். இது வந்து ரொம்ப நாளாக நான் எழுதி வச்சுருந்தேன். இன்றைக்கி கிருஷ்ணமூர்த்தி என்ன சொன்னார், அந்த நோட்டை எடுத்து பிடிச்சிட்டார். பிடிச்சிட்டு, சார் இதை இப்போ எப்போ தான் சார் பதிவு போட போகிறீங்க, இது நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்னாரு. என்ன கிருஷ்ணமூர்த்தி உனக்கே இந்த பிரச்சனையான்னு கேட்டேன். எனக்கு இந்த பிரச்சனை இல்லை சார், நான் தெரியாத நாலு பேர்கிட்ட சொல்லிட்டேன், எல்லோரும் என்ன கேட்குறாங்கன்னாரு. இது ரொம்ப எதுவும் பயந்துடாதீங்க, இது ஒரு வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அதாவது இந்த வாஸ்துன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னால் ரொம்ப நாளாக வாஸ்து வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் வாஸ்துவும் வாஸ்துவும் நம்மளோட இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். வாஸ்து நம்மளோட தோஸ்து தான் என்றைக்கும். வீடு கட்டினா வாஸ்து, நிலம் கட்டினா நிலம் வாங்கினா வாஸ்து, எல்லாம் வாஸ்து. சும்மா இருக்கிறவங்க கூட என்ன பண்ணுவான், வீடு கிரகப்பிரவேசம் அன்னைக்கு வருவான், வந்து சார் வாஸ்து பிரகாரம் கட்டிருக்கீங்களா சார் அப்படின்னு கேட்டுருவான் ஒரு கேள்வி. சரி, இந்த வாஸ்துக்கு நாடி என்ன தீர்வு சொல்லுது? இதில் ஒரு ஆச்சரியமான உண்மைகள். நமது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெரிய தொழிலதிபர் போய் என்ன பண்ணுறாரு, ஒரு பா ஹாங்காங்கில் ஒரு ஒரு மிகப்பெரிய மல்டி ஸ்டோரி பில்டிங் வாங்குறாரு. வாங்கிட்டு அதை ரீபர்பிஷ் பண்ணுறாரு. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய வேலைக்காரெல்லாம் கூப்பிட்டு போகிறாரு. எனக்கு சொல்கிறாரு, என்னுடைய கல்லூரி நண்பர் தான் அவர், சொல்கிறாரு, நல்ல ஒரு அருமையான பிஸ்னஸ் அவர் எடுத்துன்னு போனது. அது அந்த ஹாங்காங்கில் வந்து அதுக்கு மார்க்கெட் ரொம்ப அதிகம். அது வந்து ஒரு லாஜிஸ்டிக், ஒரு ஷிப்பிங் அந்த மாதிரி வச்சுக்கலாங்களேன். இந்த பில்டிங் கட்டி ஆரம்பித்து வச்சார் பார்த்தீங்களா. ஆரம்பித்து வச்சதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஜீரோ நிலைமைக்கு வந்துட்டார். திருப்பி ஹாங்காங்லேருந்து கஷ்டப்பட்டு இங்கே வந்து சென்னைக்கு வந்தார். வந்துட்டு என்கிட்ட கேட்டார், சார் என்ன சார் இப்படி ஆகி போச்சு என் நிலைமை அப்படின்னாரு. என்ன தான் பண்ணீங்க நீங்கன்னு கேட்டேன். ஒரே இப்போ பில்டிங் கட்டினேன் சார். பில்டிங் கட்டின பிறகு இந்த பில்டிங் கட்டினது எனக்கு சுத்தமாக சரியில்லை சார், எல்லாமே டோட்டலாக ஆயிடுச்சு. இப்போ எனக்கு வாஸ்து பற்றி எதுவும் தெரியாது, எனக்கு சுத்தமாக தெரியாது அந்த அந்த காலகட்டத்தில். சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு அகத்தியர் துரை சுப்ரத்திட்ட போய் உட்காந்தோம். அகத்தியர் துரை சுப்ரத்தனா எப்பொழுதும் பயங்கர பிஸியாக இருப்பார். அவர்கிட்ட கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் ஐஸெல்லாம் வச்சு அவர் எப்படியாவது ரெடி பண்ணி பார்த்தோம். அமேசிங்காக ஒரு விஷயம் வந்துச்சு. நீ கட்டியிருக்கும் அந்த வானுயர்ந்த கட்டிடத்தின் கண்ணாடிகளை மாற்று. என்ன கண்ணாடியை மாற்றினா இவர் என்ன பண்ணிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு பில்டிங் கட்டியிருக்காரு, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தர் பில்டிங் கட்டியிருக்காங்க. அவங்க கரெக்டாக வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. இவர் ஃபுல் பில்டிங்க்கும் மிரர் கண்ணாடி வச்சு கட்டிட்டார். நிறைய பில்டிங் பார்த்துருப்பீங்க இப்போது, இந்த நீல கலர், மஞ்சள் கலர், அப்புறம் வந்து ஒரு மாதிரி கலர் கலர் கண்ணாடி போட்டுவாங்க. அந்த பில்டிங்கோட ரிஃப்ளெக்ஷன் இங்கே வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவருடைய வாஸ்து நெக உல்ட்டாவாயிடுது. உல்ட்டா அந்த சென்ஸ் ஆப்போசிட் ஆகிடுது. அந்த வாஸ்துவோட அந்த பில்டிங்கோட நெகட்டிவ் வாஸ்து இதுக்கு அஃபெக்ட் பண்ணுது. அதுக்கு தீர்வுன்னு சொல்லியிருந்தார், முதலில் அந்த கண்ணாடிகளை அகற்று அப்படின்னு. இது எனக்கு ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. இது என்ன இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு, சார் எப்படி சார் பண்ணிட்டீங்களா சார்? வேறு வழி இல்லை சார், நான் போய் பண்ணி பார்க்குறேன் சார். நான் கண்ணாடியெல்லாம் தூக்கி போட்டு வேறு ஒரு இதை பண்ணி நான் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒரு வேளை நடந்துருச்சுன்னா அது பெரிய விஷயம் சார்னாரு. அதே மாதிரிங்க போனார். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் மொத்த கண்ணாடி கட்டி போட்டு வெறுமை பிளெயின் கிளாஸ் மாட்டி அதுக்கு என்னமோ ரெமெடியெல்லாம் பண்ணார். அவர் வாஸ்து பரிகார பூஜையும் ஒன்று பண்ணாங்க. பண்ணிவிட்டு இப்போ அருமையாக இருக்கார், அருமையாக இருக்கார். அப்பப்போ எனக்கு குட்டி குட்டி பரிசு பொருள்கள்லாம் மாதிரி வாங்கி வந்து கொடுப்பாரு. இது வந்து மேலே நாட்டில் நடந்த ஒரு வாஸ்து சமாச்சாரம். அடுத்து வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு கட்டுமான நிறுவனத்தில் ஒரு ஆமாம் ஒரு பதினெட்டு மாடி கட்டடம் கட்டிட்டாங்க. ஒரு ஆள் கூட வரல வேலை வாடகைக்கு, ஒரு ஆள் கூட வாடகைக்கு வரல. கிட்டத்தட்ட நானூற்றி சில்லறை கோடி அந்த பில்டிங். இதே மாதிரி போய் பார்த்தாங்க. பார்த்தபோது ஒன்றே ஒன்று சொல்லிச்சு, உன்னுடைய ஈசானிய மூலை என்று சொல்லுகிற வடகிழக்கு மூலை என்ன இருக்குன்னு போய் பாரு, நீயே வந்து வருத்தப்படுவாயின்னுச்சு. அது இந்த உன் கூட வந்திருக்காரு பாரு அரசு ஒத்த குமரன், அவரையும் கூப்பிட்டு போய் பாருன்னு வந்துச்சு. அப்படியே வந்துச்சு. அவர் சொன்னார், வாங்க சார் உங்களையும் கூப்பிட்டு போய் போனால் ஒன்றும் இல்லை சார், அந்த பில்டிங் கட்டினதோட வடகிழக்கு மூலையில் சர்வன்ட்ஸ் டாய்லெட்ஸு ஒரு பத்து டாய்லெட் இருக்குது சார்.
You won't believe, within half an hour அதை அடிச்சு தள்ளினாங்க. இடிச்சு தள்ளி அது ஃபுல்லாக ஒரு பத்தடி இருபது அடிக்கு அதை தோண்டிட்டு புது மணல் போட்டு துளசி செடி நட்டி வச்சு அங்கே ஒரு வாஸ்து ஹோமம் பண்ணோடனே இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை இருக்கு. அந்த மருத்துவமனையை அந்த இடத்துல ஆரம்பிக்கும் போது மருத்துவமனை பேரே கிடைக்காதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அந்த மருத்துவமனை பல மருத்துவமனைகளை சென்னையில் வாங்கிட்டாங்க. ஆமாம், நான் பேர் சொல்ல விரும்பலை. ஆக இது பார்க்குற பதிவு பார்க்குற அந்த மருத்துவமனை ஓனருக்கும் அதை கட்டி விற்ற அந்த கட்டிட நிறுவனத்துக்கும் தெரியும். இது ஒரு மறை மறைத்த மறைக்கப்பட்ட உண்மை இல்லை. ஸோ நாடியிலையும் வாஸ்துவை பற்றி குறைபாடுகள் இருந்தால் ஈஸியாக சரி பண்ணிடலாம். இன்னொரு வாஸ்து சொல்லி முடிக்கிறேன். ஒரு பிரபல மருத்துவமனையில் பிரபல டாக்டர், அவர் வந்து நம்ம அடையாறில் தான் இருக்கார். அவர் வீட்டில் வந்து இதெல்லாம் சொல்லிட்டாங்க, பின்னாடி ஒரு பக்கம் ஃபுல்லாக இடிச்சிடணும், நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாக இடிச்சிடணும் அப்படின்ட்டார் ஒரு அண்டை மாநிலத்திலேருந்து வந்த வாஸ்து நிபுணர். அவரும் நாடி போய் பார்த்தாரு. ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ அந்த பின்னாடி தேவையற்ற ஒரு செடிகள்லாம் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் எடுத்துருங்க, வேறு எதுவும் பண்ண வேணாம்னு வந்துச்சு. வந்தார், அந்த செடியெல்லாம் எடுத்து, மரங்கள் செடியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டார். நார்த் ஈஸ்ட் கிளியர் ஆகிடுச்சு. சவுத் வெஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கார். அடிக்கடி அந்த டாக்டர் ஃபோன் பண்ணுவார் எனக்கு, நல்ல வேலை சார், பாதி வீடு இடிக்க வேண்டியது இருக்கும், நீங்கள் எனக்கு சொன்னதுனால நான் போய் பார்த்தேன் அப்படின்னாரு. ஸோ வாஸ்துக்கும் முனிவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து அதை மனித குலத்துக்காக நம்ம கட்டின வீடோ நம்ம கட்டின ஆஃபீஸோ நம்ம கட்டின தொழிற்சாலைகளோ நல்லா இருக்குன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நாடியை அணுகி இந்த வாஸ்து சரி இருக்கான்னு கேட்டு சரி பண்ணிக்கங்கன்னு சொல்லி இந்த பதிவு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.